சிவாவுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு கியரில் எப்படி கிளச்சை மூவ் பண்ணி U-turn பண்ணுறங்கிறத இந்த வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. சிவா, நீங்கள் கிளச்சை லைட்டாக பிரேக்கை ஷேக் பண்ணிவிட்டு, பிரேக்கை கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு கிளச்சை மேலே ஷேக் பண்ணும்போது ஒரு வைப்ரேஷன் வரும்.
ஓகே.
அந்த வைப்ரேஷனில் கிளச்சை அப்படியே ஹேண்டில் பண்ணிட்டு ஸ்டேரிங்கை ஃபஸ்ட்டு ஒன்று எப்படி கட் பண்ணுவீங்க?
ஓகே.
ஓகே, செகண்ட் ஒன்று ஸ்லோவாக தான் கட் பண்ணணும்.
ஓகே.
கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தேர்டு லெஃப்ட் கட் பண்ணும்போது மிரரை பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ வியூ வந்து கரெக்டாக உங்களுக்கு பாடி வியூ வருதான் பார்க்கணும்.
Okay.
கொஞ்சம் கிராஸாக இருந்தால் உடனே அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ஓகே.
அந்த இதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லெவல் பண்ணிட்டு அப்படியே கேட்ச் பண்ணி ஹேண்டில் பண்ணும்போது நீங்கள் என்ன ஸ்டேரிங்கை கட் பண்ணுவீங்க?
ஓகே.
ஆ, ஃபுல் ஒன்று.
ஃபுல் ஒன்று, அப்புறம் ஹாஃப் ஒன்.
ஓகே, பண்ணுங்கள். ஃபுல் ஒன்று அந்த பாயிண்ட்லேயே வச்சுக்கோங்க கிளச்சை. ஒரு ஆஃப் முடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு எப்போ எடுப்பீங்க?
ஆ.
ஒரு ஃபுல்லு ஒரு ஆஃப் ஸ்லோவாக எடுத்து கரெக்டாக ரோடை அட்ஜஸ்ட் பண்ணணும். புரிஞ்சுதா?